மரணமா? நான் ரெடி. Praise the Lord. நீங்கள் ஆயத்தமாயிருங்கள், ஏனெனில் நீங்கள் நினையாத நேரத்தில் மானிட மகன் வருவார். மத்தேயு எழுதிய நற்செய்தி 24வது அதிகாரம் 44வது இறைவார்த்தை. நமக்காக தன் உயிரை கொடுத்து மீட்ட நம் அன்பர் இயேசு இரண்டாம் முறையாக நம்மை நியாயம் தீர்க்க எந்த நேரத்திலும் இவ்வுலகிற்கு வரலாம். இந்த கடைசி காலத்தில் இன்னும் சிறிது காலம்தான் தனக்கு இருக்கிறது என்பதனால் மிகவும் தீவிரமாக மக்களை தன் வலையில் விழுத்தாட்ட பயங்கரமாக சாத்தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். எங்கு திரும்பினாலும் நினைத்து பார்த்திராதபடி கொலை, கொள்ளை, கற்பழிப்பு போன்றவை. ஆம் அன்பானவர்களே, தடுக்கி விழுந்தால் பாவத்தில் தான் விழ வேண்டும் என்ற நிலையில் விஞ்ஞான வளர்ச்சி மற்றும் அறிவு பெருக்கத்தின் மூலமாக சாத்தான் பாவ சூழ்நிலைகளை பெருக்கிக் கொண்டே போய்கொண்டிருக்கின்றான். இப்படிப்பட்ட சூழலில் நாம் தூயவர்களாக இருக்க வேண்டும் என்றால் ஆண்டவரின் மகா பெரிய பலத்துடன் தான் இருக்க முடியும் என்ற நிலைக்கு நாம் தள்ளப்பட்டு விட்டோம். ஆங்கிலத்தில் சொல்வார்கள், change is the only word that cannot change. மாற்றம் என்ற சொல் மட்டும்தான் மாறாதது என்று. ஆம், எதுவுமே நிரந்தரமானதல்ல. நம் இவ்வுலக வாழ்க்கை ஆயுள் உட்பட எதிலும் மாற்றம், எல்லாவற்றிலும் மாற்றம். ஆனால் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் நம்ம ஆண்டவர் மட்டும்தான். எபிரேயர் 13:8. ஆகவே எப்பொழுதும் மாறாத நம் ஆண்டவரை சார்ந்துதான் நாம் வாழ வேண்டும் என்பது கட்டாயமாகிறது. எப்பொழுது எது மாறும் என்பது நமக்கு தெரியாததாகையால் நாம் எப்பொழுதும் ஆண்டவரிடம் ஜெபிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். பாலுக்கு தட்டுப்பாடு வரப்போகிறது என்ற வதந்தி வந்துவிட்டாலே போதும், உடனே அனைத்து கடைகளிலும் பால் பாக்கெட்டுகள் அனைத்தும் தீர்ந்துவிடும். இதில் ஆர்வம் காட்டும் நாம் வதந்தியாக அல்ல, உண்மையாகவே நடக்க இருக்கும் காரியங்களை, நடந்து கொண்டிருக்கும் காரியங்களை கடைசி கால எச்சரிப்பாக ஆண்டவர் விவிலியத்தில் கொடுத்திருக்கிறதை நாம் எப்படி அசட்டை பண்ண முடிகிறது? உலக அளவில் ஆண்டவரின் இரண்டாவது வருகை நிச்சயம் வெகு விரைவில் இருக்கும் என்பது விவிலிய சான்றுகளின்படி உண்மையாக இருந்தாலும் தனிப்பட்ட மனிதனின் வாழ்வில் ஆண்டவர் வருகை எப்பொழுதும் நடக்கலாம் என்ற உண்மை நம் அனைவருக்கும் தெரியுமே. ஆறிலும் சாவு நூறிலும் சாவு என்ற பழமொழி உண்மையாகிக் கொண்டிருக்கிறதே. பேசிக்கொண்டிருக்கும் பொழுதே, நடந்து கொண்டிருக்கும் பொழுதே, தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுதே, குழந்தையாக இருந்தாலும் சரி, வாலிபனாக இருந்தாலும் சரி, முதியவராக இருந்தாலும் சரி, மரணத்தை சந்திப்பது என்பது சர்வ சாதாரணமாக மாறிவிட்டது என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்றுதானே. நம் முன்பாக ஆண்டவர் எழுப்பும் கேள்வி இதுதான். மகனே, மகளே, எந்நேரமும் மானிட மகனாகிய நான் உன் வாழ்வில் உன்னை நியாயம் தீர்க்க வருவேன் என்பதை மறந்து விட்டாயா? அனைவரும் கிறிஸ்துவின் நடுவர் இருக்கைக்கு முன்பாக நின்றாக வேண்டும். அப்பொழுது உடலோடு வாழ்ந்த பொழுது நாம் செய்த நன்மை தீமைக்கு கைமாறு பெற்றுக்கொள்ளுமாறு ஒவ்வொருவரின் செயல்களும் வெளிப்படும் என்று நான் 2 கொரிந்தியர் 5:10 கூறியிருப்பதை ஏன் நீ நினைத்தே பார்க்க மாட்டேன் என்கிறாய்? மரணம் எப்பொழுது உனக்கு சம்பவிக்கும் என்பது உனக்கு தெரியாதே. உன் மரண வேளையில் உன்னை நான் நியாயம் தீர்க்கும் பொழுது நீ அப்பழுக்கற்றவனாக காணப்பட வேண்டும் என்றால் நீ தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ செய்கின்ற பாவங்களுக்கு உடனுக்குடன் என்னிடம் மன்னிப்பை வாங்கிவிடு. அப்பொழுது நானும் என் தூய இரத்தத்தினால் உன்னை கழுவி உன்னை எனக்கு ஏற்புடையவனாக வைத்திருப்பேன். அப்போ தவறுவது மனித இயல்பு, ஆனால் அதற்கான மன்னிப்பை கோருவதுதான் தெய்வீக இயல்பு. அருமையான மகனே, மகளே, இதை உணர்ந்து எப்பொழுது மரணம் சம்பவித்தாலும் என்னிடம் வர தேவையான பாவ மன்னிப்பை மட்டும் வாங்கிவிடுப்பா. நிரந்தரமற்ற உலக தேவைகளுக்காக எனக்கு இதை தாரும் அதை தாரும் என்று கேட்பதை விட்டுவிட்டு என் பாவங்களிலிருந்து எனக்கு விடுதலை தாரு என்று மட்டும் கேள். அப்பொழுதுதான் நீ என்னோடு எப்பொழுதும் விண்ணுலகில் கோடி வருடங்கள் சந்தோஷமாக இருக்க முடியும். இதைத்தான் நான் உன்னிடமிருந்து எதிர்பார்க்கிறேன் என ஆவலோடு நம்மிடம் பேசும் நம் அன்பு ஆண்டவரின் குரலை கேட்போம். அதன்படி இன்ஸ்டன்ட் காஃபி, இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ் என்பது போல இன்ஸ்டன்ட் மன்னிப்பை, உடனடி மன்னிப்பை தவறு செய்த உடனேயே நாம் கோருவோம். எப்பொழுது நீர் என்னை வந்து சந்தித்தாலும் நான் தயாராக இருக்கிறேன் இறைவா என நாம் தயாராக இருப்போம். விண்ணுலகம் நமதே. ஜெபம் செய்வோம். விண்ணக தந்தையே, மரணம் எப்பொழுது எங்களுக்கு சம்பவிக்கும் என்பது எங்களுக்கு தெரியாதே. ஆனால் அப்படி நடக்கும் பொழுது விண்ணுலகில் உமது பிரசன்னத்தில் திளைத்திருக்க தேவையான பாவ மன்னிப்பை பெறும் ஆர்வமுடையவர்களாக நாங்கள் எங்களை இப்பொழுதே மாற்றும் இறைவா. ஆமென்.